أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: حياتي خير لكم ومماتي. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாகியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய கிருபையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு ரஹ்மத்தாக அருளாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அனுப்பி வைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கை, வாழ்க்கையை, அவர்கள் இந்த உலகத்திற்கு விட்டு சென்ற நல்ல குணங்களை, சுன்னா என்று சொல்லக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் கடந்த சில வாரங்களிலே நாம் அந்த வரலாற்றின் வழியே நாம் சிந்தித்தோம். ரபீஉல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்த மாதம் முடிவு பெற்றுவிட்டாலும், இன்றைய தினம் வஃபாத்துர் ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடங்களை, படிப்பினைகளை அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தினுடைய அகமியங்களை எல்லாம் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்ததும் அவர்கள் இறந்ததும் ஒரே நாள், ரபியுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய மாதத்தின் பனிரெண்டாம் நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பின் சிறப்பை எல்லாம் பார்த்த நாம், அவர்கள் பிறப்பு எப்படி சிறப்பு வாய்ந்ததாக இருந்ததோ அதே போன்று அவர்களின் இறப்பும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து திருக்குர்ஆன் ஷரீஃப் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லும், இன்னக மையித்தும் வ இன்னஹும் மையித்தூன். நபியே, நீங்களும் இறந்து போய் விடுவீர்கள். உங்களை எதிர்க்கக்கூடிய உங்களுடைய எதிராளர்களும் எதிர்ப்பாளர்களும் உங்களுடைய எதிரிகளும் இறந்து போய் விடுவார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்கிற அர்த்தத்திலே இருக்கக்கூடிய திருவசனத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லுவான். ஒரு கவிஞர் சொல்லுவார், உலகத்திலேயே நிரந்தரமாக இருக்க முடியும் என்கிற ஒரு நிபந்தனை இருக்குமே ஆனால், அல்லாஹ் யாரையாவது விட்டு வைப்பான் என்ற நியதி இருக்குமே ஆனால், அந்த தகு அந்த உலகத்திலே நிரந்தரமாக இருப்பதற்கான தகுதியை பெற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அவர்களே இறந்து போயிருக்கிறார்கள் என்றால், உலகத்திலே உயிர் தந்து படைக்கப்பட்டிருக்கிற மனிதர்கள் உள்பட எந்த ஜீவராசிகளும் மரணிக்காமல் இந்த உலகத்திலே இருக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. மார்க்க அறிஞர்கள் ஒரு மூன்று பேர்த்திற்கு மரணமே இல்லை என்று சொல்லுவார்கள். இபிலீசிற்கு மரணம் இல்லை, தஜ்ஜாலுக்கு மரணம் இல்லை. தஜ்ஜால் என்பவனை பற்றி ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது, அவன் மறைவாக இருக்கிறான், எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆக இப்லீஸிற்கு மரணம் இல்லை, தஜ்ஜாலுக்கு மரணம் இல்லை. அதிகமான மார்க்க அறிஞர்களுடைய கருத்தின்படி ஹிவ்ர் என்று சொல்லக்கூடிய இறைநேசருக்கு மரணம் என்பது இல்லை. இந்த மூவர்களை தவிர உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களுக்கும் மரணம் என்பது இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அந்த ஆயத் குறிப்பிடுகிறது என்பது அல்ல. உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களை பார்த்தும் அது சொல்லக்கூடிய ஆழமான கருத்து, உலகத்திலே மனிதர்களாக பிறந்தவர்கள், உயிர் தந்து படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜீவராசிகள் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். இது அல்லாஹ்வினுடைய நியதி.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹயாத்தை பற்றியும் மரணத்தை பற்றியும் ஒரு செய்தி சொல்வார்கள் நமக்கு. அந்த நபிமொழி, வரலாற்று சிறப்புமிக்க அந்த நபிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹயாத்தி கைருல் லக்கும், என்னுடைய வாழ்வும் உங்களுக்கு சிறந்தது, வமமாத்தி, என்னுடைய மரணமும் உங்களுக்கு சிறந்ததே என்று சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க இருக்கிறார்கள் என்கிற தகவலை, என்கிற செய்தியை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்கள் மரணிக்க இருக்கக்கூடிய மிக சமீபத்தில் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களிலே அதனை அடையாளப்படுத்தி சொல்லியிருக்கிறார். ஒரு இடத்திலே அல்லாஹ் இப்படி கேட்பான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், இந்த முஹம்மத் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்களை போன்ற நிறைய தூதுவர்கள், நிறைய தூதர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார்கள். அவர்களை போன்று இவர்களும் ஒரு ரசூல். அஃபஇம்மாத அவு குதிலன் கலபத்தும் அலா அகாபிக்கும், ஒருவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போய்விட்டால் நீங்கள் மார்க்கத்தில் இருந்து நீங்கள் பிறண்டு போய் விடுவீர்களா என்கிற மரணத்தை சிலேடையாக சொல்லக்கூடிய வசனத்தை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இறக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பம் வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் தான் மரணிக்க இருக்கக்கூடிய செய்தியை, தகவலை சஹாபா பெருமக்களுக்கு அவ்வப்போது அந்த செய்தியை சிக்னலாக, இஷாராவாக தான் மரணிக்க இருக்கிறேன் என்கிற செய்தியை சஹாபா பெருமக்களுக்கு எட்டி வைத்தார். அதன் துவக்கம் தான் அவர்கள் செய்த ஒரே ஒரு ஹஜ். வாழ்க்கையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரே ஒரு ஹஜ், ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜிலே லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமான தோழர்கள் குழும்பி இருந்த அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரபாவிலே வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஹுது அன்னி மனாசிகக்கும் லஅல்லி லஅல்காக்கும் பஅத ஆமின் ஹாதா. தோழர்களே, ஹஜ்ஜினுடைய அந்த செயல்களை, ஹஜ்ஜினுடைய அந்த அமல்களை என்னிடத்தில் இருந்து நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அடுத்த வருடத்தினுடைய ஹஜ்ஜிலே நான் உங்களோடு இல்லாமல் போய்விடக்கூடும் என்கிற செய்தியை ஹஜ்ஜினுடைய ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைக்கிறார். ஹுது அன்னி மனாசிகக்கும், ஹஜ்ஜினுடைய செயல்கள் எப்படி அமல் செய்ய வேண்டும் என்பதை என்னிடத்தில் இருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். லஅல்லி லஅல்காக்கும் பஅத ஆமின் ஹாதா, இந்த வருடத்திற்கு பின்னால் உங்களிடத்திலே நான் இல்லாமல் போய்விடக் கூடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய அந்த ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய அரபாத் என்று சொல்லக்கூடிய பெருவழியிலே வைத்துத்தான் அசருடைய நேரத்தில் திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய பிரபல்யமான அந்த வசனம், இஸ்லாமிய எல்லா மேடைகளிலேயும் உச்சரிக்கப்படக்கூடிய அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு சொல்லுகிறார்கள், ஹஜ்ஜினுடைய அமல்களை என்னிடத்தில் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், வரக்கூடிய வருடத்திலே உங்களிடத்திலே நான் இல்லாமல் போய்விடக் கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அதே நாளையிலே அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் இந்த தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தை நாம் நிறைவுபடுத்தி விட்டோம். வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி, நம்முடைய அருட்கொடைகளை உங்களின் மீது பரிபூரணமாக ஆக்கிவிட்டோம். வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுக்கான மார்க்கமாக நாம் சம்பூரணமாக ஆக்கிவிட்டோம் என்கிற திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த சிறப்பு வாய்ந்த பிரபல்யமான அந்த வசனம் ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரபாத் பெருவழியிலே வைத்து அசருடைய அந்த நேரத்திலே இந்த ஆயத் இறங்குகிறது. சேரக்கூடிய ஹஜ்ஜத்துல் விதாவில் இருந்து கணக்கிட்டால் மிகச் சரியாக எண்பது நாட்கள், அதற்கு பிறகு ஒரு பத்து பதினைந்து நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அதற்கு பிறகு மரணத்தை அவர்கள் எதிர்கொண்டார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ஹஜ்ஜத்துல் விதாவிலே வைத்து ஹஜ்ஜினுடைய அமல்களை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், வரக்கூடிய வருடத்திலே நான் உங்களிடத்திலே இல்லாமல் போய்விடக் கூடும் என்பது ஒரு அடையாளம். அதே மாலையிலே அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் சம்பூர்ணமாக நிறைவு செய்து விட்டோம் என்கிற வசனத்தை, ஷரீஅத்தினுடைய சட்டத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை, வஹீயினுடைய கடைசியை நாம் நிறைவு செய்து விட்டோம் என்கிற வசனத்தை இறக்கியது இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம், ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா யமன் நாட்டிற்கு கவர்னராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்புகிறார்கள். யமன் நாட்டிற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அனுப்பக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தினுடைய கயிற்றை பிடித்துக் கொண்டு ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பக்கம் நடக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாகத்தின் அந்த வாகனத்தினுடைய கயிறை பிடித்தவாறு ஊருக்கு வெளியே அப்படியே நடைபயணமாக வருகிறார்.
முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு ஆட்சியாளர் எப்படி நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்திகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நடந்து சென்று ஊருக்கு வெளியிலே வந்து ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வழி அனுப்பும் வரை ஒரு ஆட்சியாளருக்கு உள்ள பண்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டே வருகிறார். அந்த வார்த்தைகளுக்கு இடையிலே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். முஆதே, நீ யமன் நாட்டிற்கு கவர்னராக செல்ல இருக்கக்கூடிய நீ திரும்ப வரும் பொழுது என்னை ஒரு கால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடக் கூடும் என்கிற செய்தியை சொல்கிறார்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மரணிக்க இருக்கிறோம் என்கிற செய்தியை. இங்கே இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம் உள்வாங்க வேண்டும். என்ன விஷயம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மரணிக்க இருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நபித்துவத்தினுடைய பணிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள், துவளவில்லை. அப்படியே சோர்ந்து போய் அப்படியே இடி விழுந்ததை போன்று அப்படியே அமர்ந்து விடவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க இருக்கிறார்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஆங்காங்கே ஆயத்துகளின் மூலம் அல்லாஹ் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அவ்வப்போது வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் தான் மரணிக்க இருக்கிறேன் என்கிற செய்தியை சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். இது இரண்டும் நடந்து கொண்டே இருக்கவே நபித்துவத்தினுடைய பணியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவண்டு போய்விட நபித்துவத்தினுடைய பணிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். மூன்று அடையாளங்களை நான் சொல்லியிருக்கிறேன். நான்காவது ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு வருடத்திலேயும் ரமலான் மாதத்திலே ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வந்து அதுவரை என்னென்ன குர்ஆனுடைய ஆயத்துக்கள் இறங்கி இருக்கிறதோ அத்தனை ஆயத்துக்களையும் ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள் ரமலானுடைய மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க இருக்கக்கூடிய அந்த வருடத்திலே மாத்திரம் ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனங்களை அனைத்தையும் இரண்டு தடவை ஓதி காண்பிக்கிறார்கள். ஃபைனல் டச் என்பதாக சொல்வார்களே, அதே போன்று திருக்குர்ஆன் ஷரீஃபை ஒவ்வொரு ரமலானிலேயும் ஒரு தடவை ஓதி காண்பிக்கக்கூடிய ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க இருக்கக்கூடிய அந்த ரமலானிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க இருக்கக்கூடிய அந்த வருடத்திலே ரமலானில் இருந்து கணக்கிட்டால் ரபியுல் அவ்வல் ஆறு மாத காலம் ஆகிறது.
அந்த ரமலானிலே மாத்திரம் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபை இரண்டு முறை ஓதி காண்பிக்கிறார்கள். அல்லாமா அபுல் இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வரலாற்று பேராசிரியர் என்று சொல்லுவார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க இருக்கக்கூடிய அந்த ரமலானுடைய மாதத்திலே இரண்டு தடவை திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதி காட்டியதனுடைய காரணத்தை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ரமலானிலே இரண்டு முறை திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய அனைத்து வசனங்களையும் ஓதி காட்டியதன் மூலமாக என்னுடைய கடைசி நேரத்தை நான் உணர்கிறேன் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் மரணத்தை சுவைக்கக்கூடிய தருணம் மிக சமீபத்தில் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன் என்று சொன்னதாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார். நான்கு அடையாளம். ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நமக்கு தெரியும், ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டிலே அவர் அவர்கள் இருக்கிறார்கள். கடைசி ஜும்மா, கடைசி ஜும்மாவிலே மெம்பரிலே ஏறிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாற்று செய்தியை அபூ முவைஹிபா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி நமக்கு அறிவித்து தருகிறார்கள். தலையிலே அதிகமான தலைவலி இருந்தால், தன்னால் தாங்க முடியாத தலைவலி இருந்தால், நம்மிலே நாம் தலைவலி அதிகமாகி போய்விட்டால் தலையிலே ஒரு நெத்தியிலே ஒரு கட்டு கட்டி கட்டிவிடுவோம். சில பேர்கள் அது அது போன்று செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்க இருக்கக்கூடிய கடைசி ஜும்மா குத்பாவிலே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பாவிலே இருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த நேரத்திலே தலைவலி தாங்க முடியாமல் நெற்றியோடு சேர்த்து ஒரு துணியை பலமாக கட்டிக்கொண்டு அதற்கு மேல் தலைப்பாகை அணுகி தலைப்பாகை அவர்கள் தலைப்பாகை செய்து தலைப்பாகையை சுற்றி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பருக்கு வந்தார்கள். இதை அறிவிக்கக்கூடியவர் ஹஜ்ரத் அபூ முவைஹிபா என்று சொல்லக்கூடிய நபி தோழர். முன்சப்பிலே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக், ஹஜ்ரத் உமர் ஃபாரூக், ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா, மிக பிரபல்யமான சஹாபாக்கள் எல்லாம் முன்சப்பிலே இருக்கிறார் மஸ்ஜித் நபவி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முடியாத நேரத்திலேயும் அல்லாஹ்வினுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா செய்கிறார், குத்பா ஓதுகிறார். குத்பாவிற்கு இடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். இன்ன அப்தன், நிச்சயமாக ஒரு அடியானுக்கு, ஹய்யரஹுல்லாஹு பைன துன்யா வ பைன மா இன்தல்லாஹ், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் வாய்ப்பு தந்திருக்கிறான். ஹய்யரஹுல்லாஹு பைன துன்யா, துன்யாவை தேர்ந்தெடுப்பதற்கும், வ பைன மா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே என்ன இருக்கிறதோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வை தேர்ந்தெடுப்பதற்கும் ஒரு அடியானுக்கு, இன்ன அப்தன், நிச்சயமாக ஒரு அடியானுக்கு, ஹய்யரஹுல்லாஹு பைன துன்யா வ பைன மா இன்தல்லாஹ். ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் இஷ்டத்தை தந்திருக்கிறான். துன்யாவை தேர்ந்தெடுப்பதற்கும் இஷ்டத்தை தந்திருக்கிறான். வபைனமா இன்தல்லாஹ், அல்லாஹுவை தேர்ந்தெடுப்பதற்கும் அல்லாஹ் ஒரு ஒரு அடியானுக்கு வாய்ப்பை தந்திருக்கிறான், இஷ்டத்தை தந்திருக்கிறான். ஃபக்தார மா இன்தல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள், அந்த அடியானுக்கு அல்லாஹ் துன்யாவை தேர்ந்தெடுக்கிறாயா அல்லாஹுவை தேர்ந்தெடுக்கிறாயா என்கிற இஷ்டத்தை தந்தான். ஃபக்தார மா இன்தல்லாஹ், அந்த அடியார் அல்லாஹுவை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்கிற இந்த செய்தியை சொன்ன உடனேயே முன்சப்பிலே இருந்த அவ்வப்போது இது போன்ற கருத்துக்கள் கொண்ட திருக்குர்ஆன் வசனங்கள் இறங்குகிற போதெல்லாம் அதனுடைய பொருளை மிக நுணுக்கமாக புரிந்து கொண்ட ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போன்றவர்கள் அழுதார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுதார்கள். இத்தனைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை சொல்லவில்லை. ஒரு அடியானுக்கு அல்லாஹ் துன்யாவை எடுத்துக் கொள்வதற்கும் தேர்ந்தெடுப்பதற்கும் அல்லாஹ்வை தேர்ந்தெடுப்பதற்கும் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் இஷ்டத்தை தந்திருக்கிறான். ஃபக்தார மா இன்தல்லாஹ், அந்த அடியார் அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்று சொன்ன உடனேயே சொன்னதுதான் தாமதம். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். குதிங்காலிட்டு அமர்ந்து அவர்கள் தங்களுடைய முகத்தை அந்த ஜும்மாவிலேயே தங்களுடைய முகத்தை தன்னுடைய அந்த கால்களுக்கு இடையிலே வைத்துக் கொண்டு அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். சஹாபாக்கள் பார்க்கிறார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிக நுணுக்கமாக அந்த அந்த செய்தியை, இந்த வார்த்தையை மிக நுணுக்கமாக உணர்ந்து கொண்டார். அந்த வரிசையிலே உள்ளதுதான் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு உதவி செய்து விட்டால், உங்களுக்கு வெற்றியை தந்து விட்டால், வரஅய்த அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவ ஆரம்பித்து விட்டால், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், நபியே முஹம்மதே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்வை புகழுங்கள். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இன்னஹு கான தவ்வாபா, அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக.
இந்த எல்லா செய்திகளிலேயும் இந்த எல்லா அடையாளங்களிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கிறார்கள் என்கிற செய்தி
இந்த திருக்குர்ஆன் வசனங்களிலே அல்லாஹ் கேட்கிறான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். ஏனைய தூதர்களை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு தூதர். அஃபஇம்மா தௌகுத்திலன் கலபத்தும். உங்களுக்கு ஒரு செய்தி நினைவிருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மரண செய்தியை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபின் வாயிலாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலாக அவ்வப்போது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவிலேயே சொல்ல வைக்கிறான். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத்துக்கள் அப்படியே இறங்குகிறது. இந்த நிலையில் ரபியுல் அவ்வல் பிறை பதினொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட அவர்கள் மரண தருவாயினுடைய அந்த நிமிடங்கள் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு அன்றைக்கு லுஹருடைய நேரத்திற்கு முன்பதாக லுஹா முற்பகல் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண தருவாய் ஏற்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தவர்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதே போன்று அவர்களுடைய நேசத்திற்குரிய பணியாளர் உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரெண்டு பேர் தான் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வீட்டிலே கடைசி நொடி பொழுதிலே ரெண்டு பேர் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி நேரத்திலே அன்னை ஆயிஷா, அன்னை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஆகியோர்கள் நமக்கு தரக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நொடி பொழுதிலே தண்ணீரை நிறைய குடித்துக் கொண்டே இருந்தார்கள். ஒன்று. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈர துணியை துணியை ஈரமாக்கி அந்த துணியை நெற்றியிலே போட்டுக் கொண்டே இருந்தார்கள். கடைசி நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவில் இருந்து வந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லித் தருகிற பொழுது, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி. நிறைய வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம், அம்பியாக்களுடைய, அவுலியாக்களுடைய, இறைநேசர்களுடைய, அல்லாஹுக்கு பிடித்த நல்லடியார்கள் அனைவர்களும் தங்களுடைய கடைசி நேரத்திலே சொன்ன வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒன்று, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி. முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் ஒன்று. இரண்டாவது அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு, யா அல்லாஹ் என் மீது நீ கிருபை செய். யார் சொன்ன வார்த்தை தெரியுமா? பாவங்களையே செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம், பாவமும் நன்மைகளையும் பாவங்களையும் நன்மைகளையும் மாறி மாறி செய்யக்கூடிய நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக உச்சரித்த வார்த்தை அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி.
அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி. யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடு, யா அல்லாஹ் என் மீது நீ கிருபை செய். கேட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய நிலைகள் என்ன? நிறைய அவுலியாக்கள் அம்பியாக்கள் அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய கடைசி நேரத்திலே கேட்ட வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி. அவர்கள் சொல்லுவதற்கு என்ன தேவை இருந்திருக்கிறது? ஆனால் அல்லாஹ்வினுடைய அந்த மன்னிப்பின் மீது ஆதரவு வைத்த நிலையிலே, அல்லாஹ்வினுடைய அந்த அருளின் மீது ஆதரவு வைத்த நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி இந்த வார்த்தைகளை சொன்னார்கள். கடைசியாக அல்ஹக்னி பிரஃபீகில் அலா, இந்த வார்த்தை கடைசி வார்த்தை. மேலோனாகிய மேலாகி இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்தஸ்திலே மிக உயர்வான அல்லாஹ்விடத்திலே என்னை விட்டு விடுங்கள். அர் ரஃபீகுல் அலா, அல்லாஹ்விடத்திலே நான் செல்கிறேன் என்கிற அந்த வார்த்தையோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரூஹ் அடங்குகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா, ஹஜ்ரத் உசாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிற பொழுது கடைசியாக சொன்ன வார்த்தை அஸ்ஸலா, தொழுகை. வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய பொறுப்பின் கீழே இருக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
அடிமைகளுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அடிமைகள் என்றால் என்ன? தனக்கு கீழே இருக்கக்கூடிய கணவனாக, வீட்டின் குடும்ப தலைவனாக, முதலாளியாக
தனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லோருடைய விஷயத்திலேயும் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஸ்ஸலா, தொழுகை.
தொழுகை, தொழுகை என்பதும் வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய பொறுப்பிலே இருப்பவர்கள் சம்பந்தமாக நீங்கள் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள்.
இந்த இரண்டு வார்த்தைகள் கடைசியாக அவர்கள் பேசிய வார்த்தைகளோடு இந்த வார்த்தையும் சேர்ந்திருக்கிறது. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் பிரி.
சஹாபாக்கள் நிறைய பேர் நிலை குலைந்து போனார்கள். சில பேர் சொன்னார்கள், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத்தினுடைய வேதத்தை வாங்கி வருவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சென்றதை போன்று
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றிருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே சென்றிருக்கிறார்கள், திரும்ப வந்து விடுவார் என்று சொன்ன சஹாபா.
சில பேர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்ததன் காரணமாக ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே உறக்கத்தில் இருந்து அவர்கள் விழித்து விடுவார்.
சில பேர்கள் சஹாபாக்கள் செய்வதறியாது சிறுவ செய்வதை அறி அறியாது சிறுபிள்ளையை போன்று பால்குடி பாலர்களை போன்று பேசினார்கள். இல்லை இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நீண்ட வஹி ஒன்று இறங்கிக் கொண்டிருக்கிறது. வஹி இறங்குகின்ற போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி மயக்கமான நிலையில் இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கவில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி என்பது மிக நீண்ட வஹி ஒன்று இறங்கிக் கொண்டிருக்கிறது என்று பாலகர்களை போன்று பேசினார்கள் சஹாபா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் இருந்து அவர்களுடைய ரூஹை எடுத்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹயாத்தி கைருல் லக்கும், என்னுடைய வாழ்க்கை எப்படி சிறந்ததாக இருக்கிறதோ, வமமாத்தி, என்னுடைய மரணமும் கூட உங்களுக்கு சிறப்பு தான்.
அவர்களுடைய பிறப்பு வேண்டுமானால் சிறப்பாக இருக்கலாம், அவர்களுடைய இறப்பு எப்படி சிறப்பாக இருக்க முடியும்? உண்மையிலேயே அவர்களுடைய இறப்பு மிகச் சிறப்பு மிகச் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? ஷரீஅத் நினைவு நிறைவு பெற்றது அவர்களுடைய மரணத்திலே தான்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மார்க்கத்தை முடித்து வைத்தது, சட்ட புத்தகத்தை முடித்து வைத்தது, வஹியை முடித்து வைத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகுதான்
வஹியை வாங்குவதற்கு ஆள் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இஸ்லாமிய ஷரீஅத்தினுடைய சட்ட புத்தகம் மூடப்பட்டது,
இஸ்லாமிய மார்க்கம் நிறைவுபடுத்தப்பட்டது. எனவேதான் வஹியை வாங்குவதற்கு நபி இல்லை என்பதனால் தான்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌத் குர்ஆன்ல இல்லை.
ஏனையவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சில சமுதாயத்தினுடைய அந்த அந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களாக இருந்தவர்களுடைய மரண செய்தி
அந்த வேத புத்தகத்திலேயே இருக்கிறது. அல்லாஹ்வால் இறைவனால் அருளப்பட்ட வேதம் இல்லை என்பதற்கு அது சான்று.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண செய்தி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இல்லை என்பதுதான் திருக்குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்ட வேதம் என்பதற்கு
மிகச் சரியான சான்று நபி அவர்களுடைய மரண செய்தி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவ்வளவு உயர்வான சிறப்புமிக்க அல்லாஹ்வினுடைய அருளாக நாம் பெற்றிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களாக பிறந்தமைக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை வரலாற்றை, அவர்களுடைய சுன்னத்துக்களை, அவர்களுடைய நற்குணங்களை பேணி நடப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.